இன்றைய முக்கிய நிகழ்வுகள். முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் மறைவு, சபாநாயகர் அமைச்சர் மரியாதை. சுற்றுலா பயணிகளின் கார் கண்ணாடியை உடைத்து நகை திருட்டு, பிரபல திருடன் கைது. மதுபானங்கள் வாங்கினால் பரிசு கூப்பன், தனியார் மதுபான கடையை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்ட மக்கள். புதுச்சேரி சின்ன வீராம்பட்டினம் கடற்கரைக்கு வந்த சுற்றுலா பயணிகளின் கார் கண்ணாடியை உடைத்து நாற்பத்தி ஐந்து கிராம் தங்க நகை மற்றும் பணம் திருடிய பிரபல திருடன் கைது செய்து சிறையில் அடைத்தனர். கர்நாடக மாநிலம் பெங்களூருவை சேர்ந்தவர் ஸ்ரீனிவாஸ் மகன் சைத்தன்யா சாய்ராமு ஐடி நிறுவனத்தில் பணியாற்றுகிறார். இந்த நிலையில் கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பு அவரது மனைவி பிரீத்தி, மகன், மாமியார், மைத்துனர் உள்ளிட்டோர் மூன்று கார்களில் புதுச்சேரி சின்ன வீராம்பட்டினம் பகுதியில் உள்ள ஈடன் கடற்கரைக்கு சுற்றி பார்க்க வந்தனர். மாலை ஆறு மணிக்கு வந்த அவர்கள் அங்குள்ள தென்னந்தோப்பில் மூன்று கார்களையும் நிறுத்திவிட்டு கடற்கரையில் பொழுதை கழித்துள்ளனர். இதனால் அவர்கள் அணிந்திருந்த மூன்று தங்க செயின், ஒரு செட் தங்க கம்பல் மற்றும் இரண்டு தங்க மோதிரம் உள்ளிட்ட நாற்பத்தி ஐந்து கிராம் தங்க நகைகள் மற்றும் ரூபாய் ஆறாயிரம் பணம் ஆகியவைகளை கழற்றி ஹேண்ட் ஹேண்ட்பேக்கோடு காரிலே வைத்துவிட்டு கடற்கரைக்கு சென்றனர். அப்போது திடீரென கார் அபாய சத்தம் கேட்டு அங்கு ஓடி வந்து பார்த்தபோது காரின் பின்புறம் உள்ள வலது கண்ணாடி உடைக்கப்பட்டு அதில் இருந்த நாற்பத்தி ஐந்து கிராம் தங்க நகை மற்றும் ரூபாய் ஆறாயிரம் பணம் திருடப்பட்டிருந்ததை கண்டு அதிர்ச்சி அடைந்தனர். இது குறித்து அரியாங்குப்பம் காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். புகாரின் பேரில் குற்றவாளியை தேடி வந்தனர். இந்த நிலையில் நகை மற்றும் பணத்தை திருடியது அரியாங்குப்பம் அடுத்த ஓடைவெளி கணபதி நகரை சேர்ந்த ஜெயக்குமார் மகன் சுரேந்தர் என்பது தெரிய வந்ததை அடுத்து மணவெளி பகுதியில் பதுங்கியிருந்த அவரை போலீசார் கைது செய்து விசாரணை மேற்கொண்டதில் இருபத்தெட்டு கிராம் கொண்ட மூன்று தங்கச் செயினை உருக்கிய நிலையில் ரூபாய் ஆறாயிரம் பணத்தை செலவு செய்துள்ளார். எனவே அவரிடமிருந்த மற்ற தங்க நகைகளான ஒரு ஜோடி கம்பல், இரண்டு மோதிரம், ஒரு செல்போன், மோட்டார் பைக் மற்றும் உருக்கிய மூன்று தங்கச் செயினை போலீசார் பறிமுதல் செய்து குற்றவாளி சுரேந்தரை காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைத்தனர். முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் மறைவையொட்டி அவரது திருவுருவ படத்திற்கு புதுச்சேரி அரசு சார்பில் சபாநாயகர் செல்வம், அமைச்சர் லட்சுமி நாராயணன் மற்றும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா ஆகியோர் மலரஞ்சலி செலுத்தினர். முன்னாள் பாரத பிரதமர் டாக்டர் மன்மோகன் சிங் அவர்களது மறைவையொட்டி புதுச்சேரி கடற்கரை சாலையில் உள்ள நகராட்சி கூட்ட அரங்கில் புதுச்சேரி அரசு சார்பில் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த மன்மோகன் சிங் திருவுருவ படத்திற்கு சபாநாயகர் செல்வம், அமைச்சர் லட்சுமி நாராயணன், சட்டமன்ற உறுப்பினர் லட்சுமிகாந்தன் உள்ளிட்டோர் மலரஞ்சலி செலுத்தினர். தொடர்ந்து சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா தலைமையில் திமுக சட்டமன்ற உறுப்பினர் அனிபால் கென்னடி உள்ளிட்ட திமுகவினர் மலரஞ்சலி செலுத்தினர்.
புதுச்சேரியில் மது வாங்கினால் பரிசு கூப்பன் வழங்கிய தனியார் மதுபான கடையை முற்றுகையிட்ட மக்கள் மதுபானங்களை தரையில் ஊற்றி பரிசு கூப்பனை தீயிட்டு கொளுத்தியதால் பரபரப்பு ஏற்பட்டது. புதுச்சேரியில் வருடம்தோறும் சுற்றுலாத்துறை சார்பில் வணிக திருவிழா நடைபெறுவது வழக்கம். அதன்படி தீபாவளிக்கு முன்னர் தொடங்கப்படும் வணிக திருவிழா தொடர்ந்து பொங்கல் பண்டிகை வரை நடைபெறும். இதில் பொருட்களை வாங்கும் வாடிக்கையாளர்களுக்கு பரிசு கூப்பன் வழங்கப்படும். இந்த வணிக திருவிழாவில் மது கடைகளும் இடம்பெற்றுள்ளதால் மதுக்கடையில் மதுபானம் வாங்கும் மது பிரியர்களுக்கும் கூப்பன் வழங்கப்பட்டு வரும் நிலையில் புதுச்சேரி ரெட்டியார்பாளையம் பகுதியில் அமைந்துள்ள ராசாத்தி தனியார் மதுபான கடையில் ஐநூறு ரூபாய்க்கு மேல் மது வாங்குபவர்களுக்கு வணிக திருவிழா பரிசு கூப்பன் வழங்கப்படுகிறது. ஏற்கனவே குடியிருப்பு பகுதிகள் தேவாலயம் அருகே இருப்பதால் இந்த தனியார் மதுபான கடையை அகற்றக் கோரி பல கட்ட போராட்டங்கள் நடைபெற்ற நிலையில் பரிசு கூப்பன் மூலம் மது வாங்க தூண்டுவதாக கூறி அப்பகுதியை சார்ந்த பொதுமக்கள் ஐம்பதற்கும் மேற்பட்டோர் வழக்கறிஞர் சசிபாலன் தலைமையில் மதுபான கடையை முற்றுகையிட்டு மதுபானங்களை வாங்கி தரையில் ஊற்றி போராட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் வணிக திருவிழா மூலம் வழங்கப்படும் பரிசு கூப்பனை தீயிட்டு எரித்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. புதுச்சேரி கலால்துறை துணை ஆணையரை கண்டித்து சாராயக்கடை உரிமையாளர் கையில் விஷ பாட்டிலுடன் கலால்துறை அலுவலகத்தை முற்றுகையிட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. புதுச்சேரி உருளையன்பேட்டை சேர்ந்தவர் ஜனார்த்தனன். இவர் கரையாம்புத்தூர், ஆராய்ச்சிக்குப்பம், கல்மண்டபம் மற்றும் வீராம்பட்டினம் ஆகிய பகுதிகளில் சாராயக்கடை நடத்தி வருகிறார். சாராயக்கடை நடத்துவதற்காக இவர் ஒரு கோடியே எழுபத்தி ஐந்து லட்சம் வைப்பு தொகையும் இரண்டு கோடி ரூபாய்க்கு சொத்து பத்திரங்கள் கொடுத்தும் கடை நடத்தி வருகிறார். மேலும் ஒரு கோடியே இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் கலால்துறைக்கு ஜனார்த்தனன் செலுத்த வேண்டிய நிலுவைத் தொகை பாக்கி உள்ளது. இதனை செலுத்துவதற்கு ஆறு மாத காலம் அவகாசம் உள்ள நிலையில் கலால்துறை துணை ஆணையர் பிரான்சிஸ் மேத்யூஸ் இருபது சதவீதம் குறைத்து சாராய கடைகளை ஏலம் விட்டுள்ளார். இதனை கண்டித்து இன்று கையில் மருந்து பாட்டிலுடன் கலால்துறை அலுவலகத்தை முற்றுகையிட்ட சாராயக்கடை உரிமையாளர்கள் துணை ஆணையரை கண்டித்து கோஷங்களை எழுப்பி தர்ணாவில் ஈடுபட்டனர். சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் சாராயக்கடை உரிமையாளர்கள் கையில் இருந்த மது பாட்டிலை பிடுங்கும் போது இருதரப்புக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டது. இதனால் சிறிது நேரம் பரபரப்பு நிலவியது. இதுகுறித்து சாராயக்கடை உரிமையாளர் ஜனார்த்தனன் கூறும்போது, கலால் துறைக்கு செலுத்த வேண்டிய ஒரு கோடியே இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் நிலுவைத் தொகை பாக்கி உள்ளது. இதனை செலுத்துவதற்கு ஆறு மாத காலம் அவகாசம் உள்ள நிலையில் இதையெல்லாம் கருத்தில் கொள்ளாமல் துணை ஆணையர் சாராய கடைகளை இருபது சதவீதம் குறைத்து ஏலம் விட்டுள்ளார். இதனால் தனக்கு நாற்பது லட்சம் ரூபாய் நஷ்டம் ஏற்படுவதாகவும் இதனால் தான் மருந்து குடித்து சாவதற்காக இங்கு வந்ததாகவும் தெரிவித்தார். முத்தியால்பேட்டை தொகுதி திமுக சார்பில் துணை முதல்வர் உதயநாள் விழா அறுநூறு பேருக்கு நல உதவிகள் எதிர்க்கட்சித் தலைவர் சிவா வழங்கினார். தமிழ்நாடு துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு புதுச்சேரி முத்தியால்பேட்டை தொகுதி திமுக சார்பில் நேற்று நடைபெற்ற விழாவில் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா அவர்கள் கலந்து கொண்டு அறுநூறு பேருக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கினார். தமிழ்நாடு அரசின் துணை முதல்வர் கழக இளைஞரணி செயலாளர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் நாற்பத்தி ஏழாவது பிறந்த நாளை முன்னிட்டு முத்தியால்பேட்டை தொகுதி திமுக சார்பில் ஐம்பது நபர்களுக்கு நிழற்குடை, ஐம்பது பேருக்கு ரெயின்கோட், பதிமூன்று பேருக்கு தள்ளுவண்டி, ஒரு நபருக்கு தட்டுவண்டி, இருபது பெண்களுக்கு தையல் இயந்திரம், இரண்டு பேருக்கு பித்தளை சலவை பெட்டி, நான்கு தொழிலாளர்களுக்கு இரும்பு கம்பி கட்டிங் இயந்திரம், பதினைந்து முதியவர்களுக்கு மூக்கு கண்ணாடி, நானூறு பெண்களுக்கு பட்டுப்புடவை உள்ளிட்ட அறுநூறு பேருக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்குதல் மற்றும் கலைஞர் நூற்றாண்டு நூலகம் திறப்பு விழா இன்று மாலை ஆறு மணி அளவில் முத்தியால்பேட்டை காந்தி வீதியில் நடைபெற்றது. பொதுக்குழு உறுப்பினர் பிரபாகரன் மற்றும் மாநில இளைஞர் அணி துணை அமைப்பாளர் உத்தமன் ஆகியோர் ஏற்பாட்டில் நடைபெற்ற விழாவில் புதுச்சேரி மாநில கழக அமைப்பாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவருமான சிவா அவர்கள் கலந்து கொண்டு கலைஞர் நூலகத்தை திறந்து வைத்து ஏழை எளியவர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கி சிறப்புரையாற்றினார். இந்த விழாவில் மாநில கழக பொருளாளர் செந்தில்குமார் எம்எல்ஏ, மாநில இளைஞர் அணி அமைப்பாளர் சம்பத் எம்எல்ஏ, மாநில துணை அமைப்பாளர்கள் குமார், தைரியநாதன், தலைமைச் செயற்குழு உறுப்பினர்கள் லோகையன், அருட்செல்வி, பொதுக்குழு உறுப்பினர்கள் கோபால், அமுதா குமார், நர்கீஸ், தொகுதி செயலாளர்கள் சக்திவேல், சீதாராமன், தியாகராஜன், சிவகுமார், ஆறுமுகம், வடிவேல், இளையஞ்செழிய பாண்டியன், ராதாகிருஷ்ணன், கலைவாணன், சத்தியவேல், அமைப்பாளர்கள் மாணவர் அணி மணிமாறன், மகளிர் அணி காயத்ரி ஸ்ரீகாந்த், மீனவர் அணி கோதண்டபாணி, தகவல் தொழில்நுட்ப அணி தாமோ தமிழரசன், கலை இலக்கிய பகுத்தறிவு பேரவை சங்கர் என்கிற சிவசங்கரன், நெசவாளர் அணி செந்தில் முருகன், மருத்துவர் அணி ஆனந்த் ஆரோக்கியராஜ், வர்த்தக அணி தலைவர் செல்வா, தகவல் தொழில்நுட்ப அணி துணை அமைப்பாளர் சிவதாசன், இளைஞர் அணி துணை அமைப்பாளர் ரெமி எட்வின், தாமரை கண்ணன், அகிலன், கிருபா அன்பில், அமைப்பு சாரா தொழிலாளர்கள் அணி துணை அமைப்பாளர் லோகநாதன், மாநில நெசவாளர் அணி துணை அமைப்பாளர் சேகர், மாநில மீனவர் அணி துணை அமைப்பாளர் ஜெயமூர்த்தி, சிறுபான்மையினர் அணி துணை துணை அமைப்பாளர் ஷேக், அயலக அணி துணை அமைப்பாளர் தென்றல், முன்னாள் கவுன்சிலர் கணேசன், தொகுதி துணை செயலாளர் செல்வம், மாநில பிரதிநிதி சிவகுமார், செயற்குழு உறுப்பினர்கள் மனோகர், சிவலிங்கம், கலியபெருமாள், முன்னாள் மீனவரணி துணை அமைப்பாளர் முனுசாமி, கிளை கழக செயலாளர்கள் வேலு, ரெமோ, நாராயணமூர்த்தி, மோகனசுந்தரம், ஏகாம்பரம், காந்தி, மணிகண்டன், தண்டபாணி மற்றும் பல்வேறு நிலைகளில் உள்ள பொறுப்பாளர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர். தியாகத்தின் அவசியத்தை குழந்தைகளுக்கு கற்றுத்தர வேண்டும் என புதுச்சேரியில் நடைபெற்ற வீரதீர குழந்தைகள் தின விழாவில் துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் தெரிவித்துள்ளார். புதுச்சேரி மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை சார்பில் வீரதீர குழந்தைகள் தினம் கம்பன் கலையரங்கில் நடந்தது. இதில் துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன், முதல்வர் ரங்கசாமி, சபாநாயகர் செல்வம், அமைச்சர் தேனி ஜெயக்குமார் ஆகியோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்ற குழந்தைகளுக்கு துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் பரிசுகளை வழங்கி பாராட்டினார். தொடர்ந்து பேசிய அவர், வீரதீர குழந்தைகள் நிகழ்ச்சியானது குழந்தைகளுக்கு தேசபக்தி, வீரம் ஆகியவற்றுக்கு வழிவகுக்கும் வகையில் நடத்தப்படுகிறது. இதனால் தான் பிரதமர் நரேந்திர மோடி இது போன்ற விழாக்களை முன்னெடுத்துள்ளார். வளர்ச்சியடைந்த பாரதத்திற்கு குழந்தைகளின் பங்களிப்பு அவசியமானது. பதினேழாம் நூற்றாண்டில் குரு கோவிந்த் சிங் முகலாய வல்லரசை எதிர்த்து போராடி உயிரிழந்தார். அவர்களின் வீரதீர தியாகங்களை நினைவு கூறும் வகையில் இந்த விழா நடத்தப்படுகிறது என்றவர், இந்த விழாக்களின் மூலம் குழந்தைகளுக்கு நாட்டுக்காக வீர தியாகம் ஆகியவற்றை செயல்படுத்தும் வகையில் எடுத்து கூற வேண்டும். நாட்டின் கலாச்சாரம், பண்பாடு ஆகியவற்றை காப்பதற்கு குழந்தைகள் வீரத்துடனும் தியாகத்துடனும் தங்களை அர்ப்பணிக்க வேண்டும் என்பதை நினைவூட்ட வேண்டும் என்றார். மேலும் சமுதாய மேம்பாட்டுக்கும் நாட்டின் பாதுகாப்புக்கும் தியாகம் அவசியம் என்பதை குழந்தைகளுக்கு கற்றுத்தர வேண்டும் எனவும், நமது தியாக வீர வரலாற்றை குழந்தைகளுக்கு எடுத்துரைத்து தேசத்துக்காக அவர்கள் தியாகம் செய்ய வேண்டும் என்பதை புரிய வைக்க வேண்டும் என பெற்றோர்களையும் ஆசிரியர்களையும் கேட்டுக்கொள்வதாக தெரிவித்தார்.
புதுச்சேரி மல்யுத்த சங்கம் சார்பில் மாநில அளவிலான மல்யுத்த போட்டி பதக்கம் வழங்கும் விழா நடைபெற்றது. புதுச்சேரி உப்பளம் ராஜீவ்காந்தி விளையாட்டு அரங்கில் அரசு அங்கீகாரம் பெற்ற யுனைடெட் புதுச்சேரி அமைச்சர் மல்யுத்த சங்கம் சார்பில் மாநில அளவிலான மல்யுத்த போட்டி புதுச்சேரி, காரைக்கால், மாஹி, ஏனாம் ஆகிய பிராந்தியங்களில் இருந்து எட்நூத்தி ஐம்பதற்கும் மேற்பட்ட வீரர்கள் மற்றும் வீராங்கனைகள் ஆர்வமுடன் கலந்து கொண்டனர். இரண்டு நாட்களாக நடைபெற்ற இப்போட்டியின் நிறைவு மற்றும் பதக்கம் வழங்கும் விழா நடைபெற்றது. இதில் புதுச்சேரி மல்யுத்த சங்க நிறுவன செயலாளர் மாஸ்டர் வினோத் தலைமை தாங்கினார். சிறப்பு விருந்தினர்களாக புதுச்சேரி ஒலிம்பிக் சங்க செயலாளர் தனசேகர், தொழிலதிபர் செந்தில்குமார், திருமுருகன், இந்தியா சங்கர், உடற்கல்வி இயக்குனர் ஆதவன், பாண்டி பீச் பிரவீன் ஆகியோர் வீரர்களுக்கும் பதக்கம் அணிவித்து வாழ்த்தினார். இப்போட்டியின் ஒட்டுமொத்த சாம்பியன் கோப்பையை லயன்ஸ் கிளப், இரண்டாம் இடத்தை தங்கல் கிளப், மூன்றாம் இடத்தை பீனிக்ஸ் மற்றும் தண்டர் கிளப் தட்டிச் சென்றனர். உடன் துணை செயலாளர் ஜெகன் தாமோதரன், பொருளாளர் சோமசுந்தரம், நிர்வாகிகள் செல்வம், வீரப்பன், ஜான், ஜெயஸ்டு, வசந்த், ஷாலினி, காமேஷ், அஸ்வின், நிதிஷ், ஹரிஹரன், வினிதா உட்பட பெற்றோர்கள் பலர் கலந்து கொண்டனர். இந்த போட்டியில் வெற்றி பெற்ற வீரர்கள் தேசிய போட்டிக்கு தகுதி பெறுவார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. வில்லியனூர் அருள்மிகு ஸ்ரீ சுந்தரமூர்த்தி விநாயகர் ஆலயத்தில் ஐயப்ப பூஜை மற்றும் அன்னப்பிரசாதம் வழங்கும் நிறைவு விழா நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் சபரிமலை ஐயப்ப சேவா சமாஜத்தின் ஐயப்ப சேவா கேந்திரா மூலம் அன்னப்பிரசாதம் வழங்கும் நிகழ்ச்சியின் இருபதாம் நாள் நேற்று மதியம் பன்னிரண்டு முப்பது மணி அளவில் வில்லியனூர் அருள்மிகு ஸ்ரீ சுந்தரமூர்த்தி விநாயகர் ஆலயத்தில் ஐயப்ப பூஜையுடன் அன்னப்பிரசாதம் வழங்கும் நிறைவு விழா நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் அனைத்து மாநில அன்னதான கமிட்டி, மாவட்ட நிர்வாகிகள், ஐயப்ப யோகத்தினர் மற்றும் அனைத்து உறுப்பினர்களும் கலந்து கொண்டு ஐயனின் அருள் பெற்றனர். நேற்று நடைபெற்ற அன்னப்பிரசாதம் உபயதாரர் வில்லியனூர் குப்புசாமி குடும்பத்தினர் சிறப்பாக செய்திருந்தனர். மர்ம நபர்களால் தீயிட்டு கொளுத்தப்பட்ட பனைமரத்துக்கு புதுச்சேரி சமூக அமைப்பு தன்னார்வலர்கள் பூமாலை மற்றும் மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர். புதுக்குப்பம் கிராமத்தில் சில மர்ம நபர்களால் தீயிட்டு எரிக்கப்பட்ட சுமார் முப்பது பனை மரங்கள் முழுமையாக எரிந்துவிட்டன. இதனை கண்டித்து புதுச்சேரி அனைத்து சமூக அமைப்பு ஒன்றிணைந்து நண்பர்களும் ஒன்று கூடி நேற்று மாலை வருகை புரிந்து நமது தமிழரின் பாரம்பரிய பண்பாடு கலாச்சாரம் நிறைந்த வாழ்வியல் மரத்தை தீயிட்ட சமூக விரோதிகளை உடனடியாக கண்டுபிடித்து உரிய தண்டனை கொடுக்க வேண்டும் என்று வேண்டுகோள் விடுத்து தீயிட்டு எரிக்கப்பட்ட பனை மரத்தின் கீழ் நின்று பூமாலை தூவி அஞ்சலி செலுத்தி உறுதிமொழி எடுக்கப்பட்டது. இனிவரும் காலங்களில் புதுச்சேரியில் இயற்கையை அழிக்கும் நபர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் மீது உடனடியாக போலீஸ் தலையிட்டு அவர்களை கைது செய்ய வேண்டும் என்றும், பனை மரத்தை பாதுகாக்க சுமார் பத்து ஆண்டுகளாக தொடர்ந்து பாடுபட்டு பல லட்சம் பனை விதைகளை நடவு செய்துள்ள பூர்ணாங்குப்பம் பனையானந்தன் அவர்களுக்கு முழு ஒத்துழைப்பு அளித்து பனை மரத்தை காப்போம் என்று உறுதிமொழி எடுக்கப்பட்டது. இதற்கான ஏற்பாடுகளை பூர்ணாங்குப்பம் தனசுந்தராம்பாள் சேரிட்டபிள் சொசைட்டி தன்னார்வலர் செய்திருந்தார்கள். நிகழ்ச்சியில் சுமார் இருபத்தி ஐந்து சமூக அமைப்பு நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் மறைவையொட்டி புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் மாளிகை, சட்டப்பேரவை உள்ளிட்ட அரசு அலுவலகங்களில் தேசிய கொடி அரை கம்பத்தில் பறக்கவிடப்பட்டுள்ளது. முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் நேற்றிரவு உடல்நலக்குறைவு காரணமாக உயிரிழந்தார். மேலும் அவரது மறைவையொட்டி ஏழு நாட்கள் துக்கம் அனுசரிக்கப்படும் என மத்திய அரசு அறிவித்திருந்த நிலையில் புதுச்சேரியில் உள்ள துணைநிலை ஆளுநர் மாளிகை, சட்டப்பேரவை, தலைமைச் செயலகம் உள்ளிட்ட அரசு அலுவலகங்களில் தேசிய கொடி அரை கம்பத்தில் பறக்கவிடப்பட்டுள்ளது. பெரியார் நகரில் சமுதாய நலக்கூடம் அமைத்து தர ஆதி திராவிட நலத்துறை இயக்குநர் இளங்கோவனிடம் திமுக தலைமை பொதுக்குழு உறுப்பினர் கார்த்திகேயன் கோரிக்கை மனு அளித்தார். புதுச்சேரி திமுக தலைமை பொதுக்குழு உறுப்பினர் கார்த்திகேயன் தலைமையில் திமுகவினர் ஆதி திராவிட நலத்துறை இயக்குநர் இளங்கோவனை சந்தித்து கோரிக்கை மனு அளித்தனர். அவர்கள் அளித்துள்ள மனுவில் நெல்லித்தோப்பு தொகுதிக்குட்பட்ட பெரியார் நகர் முருகன் கோவில் பகுதியில் பொருளாதாரத்தில் பின்தங்கிய அட்டவணை இன மக்கள் வசித்து வருகின்றனர். அங்கு அவர்கள் பயன்படுத்த முடியாத நிலையில் முருகன் கோவில் முன்புறம் பாழடைந்த சமுதாய நலக்கூடம் ஒன்று உள்ளது. அந்த கட்டிடத்தை இடித்து அகற்றிவிட்டு மக்கள் பயன்படுத்தும் வகையில் ஆதி திராவிடர் சிறப்பு கூறு நிதியின் கீழ் அனைத்து வசதிகளுடன் கூடிய சமுதாய நலக்கூடம் அமைத்து தர ஆவணம் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இந்த சந்திப்பின் போது தொகுதி செயலாளர் நடராஜன், தகவல் தொழில்நுட்ப ஒருங்கிணைப்பாளர் அருண் ராம்குமார், கிளை துணை செயலாளர் ராஜீவ் உட்பட பலர் உடனிருந்தனர். வில்லியனூர் பகுதியில் சபரிமலை ஐயப்ப சேவா சமாஜம் ஸ்ரீ கன்னிமூல கணபதி ஐயப்ப சேவா சமாஜத்தின் நாற்பதாம் ஆண்டு ஐயப்ப யாத்திரை பதிமூன்றாம் ஆண்டு திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் பகுதியில் சபரிமலை ஐயப்ப சேவா சமாஜம் ஸ்ரீ கன்னிமூல கணபதி ஐயப்ப சேவா சமாஜத்தின் நாற்பதாம் ஆண்டு ஐயப்ப யாத்திரையும் பதிமூன்றாம் ஆண்டு திருவிளக்கு பூஜையும் நடைபெற்றது. முன்னதாக காலை வில்லியனூர் பிராமணனால் வீதியில் ஸ்ரீ ஐயப்ப சுவாமிக்கு மகா அபிஷேக ஆராதனையும் மற்றும் ஐயப்ப பஜனையும் அதனைத் தொடர்ந்து மதியம் அன்னதானமும் வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து முக்கிய நிகழ்வாக இரவு ஏழு மணி அளவில் ஸ்ரீ ஐயப்ப சுவாமி வீதி உலாவும் அதனைத் தொடர்ந்து படிக்கட்டு ஹரிஹர சனம் பாடல் பாடப்பட்டு சுவாமி வீதி உலா வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதில் குழந்தைகள், பெண்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு திருவிளக்கு பூஜையில் பங்கு பெற்றனர். இந்த நிகழ்ச்சியில் கிரிதரன் குருக்கள், சமாஜ மாநில நிர்வாகிகள், அன்னதான கமிட்டி நிர்வாகிகள், மாவட்ட நிர்வாகிகள், சமாஜ உறுப்பினர்கள், ஐயப்ப பக்தர்கள், பெரியோர்கள், ஆன்மீக அன்பர்கள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஸ்ரீ கன்னிமூல கணபதி ஐயப்ப சேவா சமாஜத்தினர் வெகு சிறப்பான முறையில் செய்திருந்தனர். ரெட்டியார்பாளையம் புனித ஆந்திரேயா ஆலயத்தில் கிறிஸ்துமஸ் விழாவையொட்டி அம்மா மக்கள் முன்னேற்ற கழக இணைச் செயலாளர் லாவண்யா கேக் வழங்கி கிறிஸ்துமஸ் வாழ்த்து தெரிவித்தார். இதையொட்டி புதுச்சேரியில் உள்ள அனைத்து தேவாலயங்களிலும் நேற்று முன்தினம் நள்ளிரவு சிறப்பு பிரார்த்தனை நடந்தது. கிறிஸ்துமஸ் கூட்டு திருப்பலி நடந்தது. அதன் ஒரு பகுதியாக புதுச்சேரி ரெட்டியார்பாளையம் புனித ஆந்திரேயா ஆலயத்தில் சிறப்பு திருப்பலி நடந்தது. நிகழ்ச்சியில் ஏராளமான கிறிஸ்தவர்கள் பங்கேற்றனர். இதில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழக இணை செயலாளர் லாவண்யா கலந்து கொண்டு அனைவருக்கும் கிறிஸ்துமஸ் கேக் மற்றும் ரோஜா பூக்கள் வழங்கி கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்கள் தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் அமமுக நிர்வாகிகள், பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் மறைவு, சபாநாயகர் அமைச்சர் மரியாதை. சுற்றுலா பயணிகளின் கார் கண்ணாடியை உடைத்து நகை திருட்டு, பிரபல திருடன் கைது. மதுபானங்கள் வாங்கினால் பரிசு கூப்பன், தனியார் மதுபான கடையை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்ட மக்கள். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆஸ்கர் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.